السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அபூ தாவூத் ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையை பிடித்து சொல்கிறார்கள், யா முஆத் வல்லாஹி இன்னி ல உஹிப்புக், முஆதே அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் உன்னை நேசிக்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இவ்வாறு நபி அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், யா முஆத் ஊசிக, முஆதை நான் உனக்கு வசியத்தாக உபதேசம் செய்கிறேன், லா ததஅன்ன ஃபீ குல்லி துபரி சலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் இந்த துவாவை நீ விட்டுவிடாதே, இந்த துவாவை நீ ஓதி வர வேண்டும், பிரார்த்தனையை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னர் ஓதி வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். தொழுகைக்கு பின்னால் என்று சொன்னால், அதாவது தஷஹு தஹியாத் ஓதியதன் பின்னால் சலாம் கொடுப்பதற்கு முன்னால் ஓதி வருமாறு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை வசியத்தாக கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததி. அழகான ஒரு பிரார்த்தனை. அல்லாஹும்ம இறைவா, அஇன்னி அலா திக்ரிக, உன்னை நினைவு கூறுவதற்கும், அதே போன்று வஷுக்ரிக உனக்கு நன்றி செலுத்துவதற்கும், வஹுஸ்னி இபாததி உன்னை நல்ல முறையில் அழகான முறையில் வணங்குவதற்கும் எனக்கு உதவி செய்வாயாக. அன்புக்குரியவர்களே, ஒரு அழகான பிரார்த்தனையை முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். உண்மையில் அல்லாஹ்வை நாம் திக்ர் செய்வதற்கும், அதே போன்று அல்லாஹ்வை அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்துவதற்கும், அவனை நல்ல முறையில் வணங்குவதற்கும், நல்ல முறையில் என்று சொன்னால் உள்ள தூய்மையுடன் இஹ்லாசுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் சுன்னாவை நாம் பேணி பின்பற்றி வணங்குவதற்கு இறை உதவி, அல்லாஹ்வுடைய அவுன் உதவி, தௌஃபீக், அந்த அனுகூலம் உதவி என்பது நமக்கு அவசியமாக இருக்கிறது. எனவே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கற்றுக் கொடுக்கிறார்கள். எனவே நாமும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால், அதாவது தஷஹுத் தஹியாத் ஓதியதன் பின்னால் சலாம் கொடுப்பதற்கு முன்னால் இந்த துஆவை நாம் ஓதி வர வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு மூமின் எப்பொழுதும் அவனுடைய ஒவ்வொரு நாளும் இறை நினைவில் கழிய வேண்டும். அல்லாஹ்வை அவன் திக்ரு செய்ய வேண்டும், நினை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும், அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும், நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டும். அதே போன்று எல்லா வணக்க வழிபாடுகளையும் இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட இபாதத்துகளை அழகான முறையில் நாம் அந்த வணக்கத்தை புரிய வேண்டும் இஹ்லாசுடன். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை, அந்த வழிகாட்டலை பின்பற்றி நாம் அந்த இபாதத்துகளை செய்ய வேண்டும். எனவே இந்த துவாவை நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஓதி வருவோம். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக் வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.